வணக்கம் ஆன்மீக பெரியோர்களே, ஞானத்தை தேடி வந்திருக்கும் அன்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு மகாபாரதத்தின் மிக ஆழமான ஒரு ரகசியமாகும். அதுவும் பீஷ்மரின் அம்பு படுக்கையின் மர்மங்களை பற்றியதாகும். பீஷ்மர் என்ற மகா புருஷரை பற்றி நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவரது இறுதி நிலையில் இருக்கும் ஆன்மீக ரகசியங்களைப் பற்றி ஆழமாக சிந்தித்திருக்கிறோமா? பீஷ்மரின் அம்பு படுக்கை வெறும் ஒரு போர்க்களத்து காயத்தின் கதை அல்ல. அது மானுட வாழ்வின் உச்சக்கட்ட ஞான நிலையை காட்டும் ஒரு அற்புதமான சின்னமாகும். இந்த நிகழ்வு நமக்கு கற்றுத்தரும் மூன்று பெரிய ஆன்மீக உண்மைகள் உள்ளன. உடல் பற்றுதல் நீக்கம், கர்ம வினைகளின் தீர்வு மற்றும் மரணத்தின் மீதான கட்டுப்பாடு. பீஷ்மர் ஏன் இவ்வளவு மகத்துவம் பெற்றவராக நம் சாஸ்திரங்களில் போற்றப்படுகிறார் என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். அவர் வெறுமனே ஒரு மாபெரும் போர் வீரர் மட்டும் அல்ல, மாறாக தன் தந்தையின் மகிழ்ச்சிக்காக தன்னுடைய அனைத்து தனிப்பட்ட இன்பங்களையும் துறந்த ஒரு மகா தியாகி. தன் தந்தை சந்தனுவின் காதலுக்காக தான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்றும் சிம்மாசனத்தை எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்றும் பிரம்மச்சரிய விரதம் எடுத்துக்கொண்டார். இந்த பெரும் தியாகத்தின் பலனாக அவருக்கு இச்சா மரணம் என்ற அபூர்வமான வரம் கிடைத்தது. அதாவது தான் விரும்பும் காலத்தில் மட்டுமே மரணம் தன்னை அணுகும் என்ற அற்புத சக்தி. குருக்ஷேத்ர போர்க்களத்தில் பத்து நாட்கள் பீஷ்மர் கௌரவ பக்கத்திலிருந்து போரிட்டார். ஆனால் அவரது உள்ளம் எப்போதும் தர்மத்தின் பக்கமே இருந்தது. அவரால் பாண்டவர்களை வெல்ல முடிந்திருக்கும். ஆனால் தர்மத்தின் மீதான பற்றுதலால் அவர் முழு வீரியத்துடன் போரிட முடியவில்லை. தர்மத்தின் பக்கம் நிற்க விரும்பிய அவர் கௌரவர்களுக்கு கொடுத்த வாக்கின் காரணமாக அவர்களுக்கு எதிராக போரிட முடியாத நிலையில் மனம் கலங்கியிருந்தார். பாண்டவர்கள் சிகண்டியை முன்னிறுத்தி அர்ஜுனன் எய்த அம்புகளால் அவரது உடல் முழுவதும் துளைக்கப்பட்டது. ஆனால் அவர் கீழே விழவில்லை. ஆயிரக்கணக்கான அம்புகள் அவரது உடலில் பாய்ந்தன. ஆனால் அந்த அம்புகளே ஒன்றோடு ஒன்று பின்னிக்கொண்டு அவரது உடலை ஒரு கட்டிலைப் போல தாங்கின. இதுதான் சராசையா என்று அழைக்கப்படும் அம்பு படுக்கை. இது வெறும் தற்செயல் அல்ல, மாறாக இறைவனின் அற்புத லீலையாகும். இந்த அம்பு படுக்கையில் படுத்த நிலையில் பீஷ்மர் நமக்கு வழங்கும் முதல் ஆன்மீக பாடம் உடலின் மீதான ஆசையை விடுத்தல். நாம் அனைவரும் இந்த பஞ்சபூத உடலையே நம்முடைய உண்மையான அடையாளம் என்று தவறாக நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் பீஷ்மர் ஆயிரக்கணக்கான அம்புகள் தன் உடலில் பாய்ந்த வலியையும் சகித்துக் கொண்டு மன அமைதியுடன் இருந்ததைக் கண்டு நாம் வியக்க வேண்டும். அந்த கொடும் வலி உடலில் இருந்தது. ஆனால் அவரது ஆத்மாவில் எந்தவித சஞ்சலமும் இல்லை என்பது அவரது முகத்தில் இருந்த அமைதியிலிருந்து தெரிந்தது.
உடலில் இருந்து மனதை விலக்கி வைத்து ஆத்மாவின் நிலையில் நிலைத்திருப்பது எவ்வளவு சக்தி வாய்ந்த ஞான நிலை என்பதை அவர் நமக்கு காட்டினார். எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் உடலின் மீதான பற்றுதலை விட்டு ஆத்மாவின் நிலையில் நிலைத்திருக்கும் பயிற்சியே உண்மையான யோகம். இரண்டாவது முக்கியமான ஆன்மீக ரகசியம், கர்ம வினைகளை இந்த உடலிலேயே தீர்த்து கட்டுதல். பீஷ்மர் தன் வாழ்வில் செய்த ஒரு பெரிய தவறு என்னவென்றால், திரௌபதி சபையில் அவமானப்படுத்தப்பட்ட போது அநீதிக்கு எதிராக வாய் திறந்து பேசாதது. அவரது அறிவுக்கும் மனசாட்சிக்கும் தர்மம் என்னவென்று நன்றாகத் தெரிந்திருந்தது. ஆனால் துரியோதனனுக்கு கொடுத்த வாக்கின் காரணமாக மௌனமாக இருந்தார். துரியோதனனின் பல அதர்ம செயல்களுக்கு மறைமுகமாகச் சம்மதம் தெரிவித்து அவைகளை தடுக்காததும் ஒரு பாவச் செயலாக கருதப்பட்டது. இந்த அனைத்து கர்ம வினைகளும் ஒன்றாக கூடி அந்த அம்பு படுக்கையில் கொடிய வலியாக வெளிப்பட்டன. சாதாரண மனிதர்கள் தங்களுடைய கர்ம வினைகளின் பலனை அடுத்த பிறவியில் அனுபவிக்க வேண்டியிருக்கும். ஆனால் பீஷ்மர் போன்ற மகான்கள் தங்களுடைய அனைத்து கர்ம வினைகளையும் இந்த பிறவியிலேயே அனுபவித்து முடிப்பதற்கான வலிமையை பெற்றவர்கள். அந்த அம்புகளின் வலியின் மூலமாக அவர் தனக்கு எஞ்சியிருந்த அனைத்து கர்ம கடன்களையும் செலுத்தி முடித்துக் கொண்டார். இப்படி செய்வதால் அவர் மறுபிறவி என்ற சுழற்சியிலிருந்து முழுவதும் விடுதலை பெற்று நிரந்தர முக்திக்கு உரியவரானார். மூன்றாவது மிக முக்கியமான பாடம், காலத்தின் மீதான அதிகாரம் செலுத்துதல். இச்சா மரணம் என்ற வரத்தால் பீஷ்மரால் தன் உயிரை விடும் நேரத்தை தானே தேர்ந்தெடுக்க முடிந்தது. அவர் ஏன் உடனே உயிரை விடாமல் பல நாட்கள் அம்பு படுக்கையில் காத்திருந்தார் என்பதில் பெரிய ரகசியம் இருக்கிறது. அவர் காத்திருந்தது உத்தராயண புண்ணிய காலம் வருவதற்காக, அதாவது தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரையிலான ஆறு மாத நல்ல நேரத்திற்காக. நம் சாஸ்திரங்களின்படி உத்தராயண காலத்தில் உயிர் விட்டால் சூரியனின் வடக்கு வாசல் வழியாகச் சென்று பிறவிச் சுழற்சியிலிருந்து விடுதலை பெற முடியும். இது வெறும் மூட நம்பிக்கை அல்ல, மாறாக காலத்தின் சக்தியையும் கிரகங்களின் நிலையையும் புரிந்து கொண்ட ஞானிகளின் அனுபவ பூர்வமான அறிவாகும். இந்த உத்தராயணத்திற்காக அவர் காத்திருந்தது என்னவென்றால், மரணம் கூட அவரது கட்டளைக்கு காத்திருந்தது என்பதை குறிக்கிறது. சாதாரண மனிதர்களுக்கு மரணம் ஒரு கட்டாயம், ஆனால் பீஷ்மருக்கு அது ஒரு தேர்வாக இருந்தது.
இந்த உலகின் இன்பங்கள் மட்டுமல்ல, மரணத்தின் மீதும் அவருக்கு முழுமையான கட்டுப்பாடு இருந்தது என்பது அவரது ஆன்மீக உயர்வை காட்டுகிறது. அவரது மரணம் ஒரு சாதாரண மரணம் அல்ல, மாறாக முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு ஆன்மீக பயணமாகும். அந்த முழு காட்சியும் ஒரு பெரிய தியானக் கோலமாக அமைந்திருந்தது. அம்பு படுக்கை அவரது ஆசனமாக மாறியது. அவர் மரணத்தை பார்த்து அச்சப்படவில்லை, மாறாக அதை ஒரு பழைய நண்பனைப் போல அன்புடன் வரவேற்றார். உத்தராயண காலம் வந்த பிறகு அவர் தனது பிராணவாயுவை முறையாக கட்டுப்படுத்தி ஆத்மாவை உடலிலிருந்து மெதுவாக விடுவித்தார். அந்த காட்சியை பார்த்த அனைவரும், பாண்டவர்கள், கிருஷ்ணர், முனிவர்கள் அனைவரும் அவரது ஆன்மீக மேன்மையைக் கண்டு வியந்தனர். எனவே அன்பர்களே, பீஷ்மரின் இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறது என்றால், வாழ்வில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் நாம் மனம் தளர்ந்து போகக் கூடாது. உடல் ரீதியான வலிகள் நம்மை சூழ்ந்தாலும் நம்முடைய ஆத்மாவின் வலிமையை நாம் மறந்துவிடக் கூடாது. பற்றுதலை விடுதல், கர்ம வினைகளை தீர்த்து கட்டுதல் மற்றும் சாவிற்கும் மேலாக நிற்கும் ஆன்மீக சக்தியை பெறுதல், இந்த மூன்று பாடங்களும் அவர் நமக்கு அளித்த பெரிய பொக்கிஷம். நம் அன்றாட வாழ்வில் சிறிய சிறிய துன்பங்களுக்கே நாம் கலங்கிப் போகும்போது பீஷ்மரின் உதாரணத்தை நினைத்துக் கொண்டு மன உறுதியை பெறலாம். இந்த மகான் நமக்கு காட்டிய ஆன்மீக பாதையை பின்பற்றி நாமும் நம் வாழ்வில் உண்மையான அமைதியையும் முக்தியையும் பெற முயல வேண்டும். இந்த ஞானமயமான உரையை கேட்டுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் உளம் நிறைந்த நன்றி. அனைவருக்கும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். வணக்கம்.
Please like, share and subscribe to this video. Thank you. Welcome to my channel TamilBeliefStories. Thank you.